பரமனே உருவெடுத்து பாரிடை குருவாய் வந்த துரவலர் கரசே காமில் தொன்மறை புகழும் தேவே, அருநடை வாதம் நோவ அடிமைக்காக இறங்கி வந்த மறைமணி ஞான வாழ்வே மார்கணநாதா போற்றி. முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை இன்று தெய்வத்தின் பேரருளாலும் பெருங்கருணையாலும் பாவூர்சத்திரம் மெய்மத வேத ஓதும் பாடசாலைக்கு இன்றைய நிகழ்விற்கு சாலையம்பதியிலிருந்து வந்துள்ள நமது வேத ஓதும் பாடசாலையின் பொறுப்பாளர் சாலை ஐயப்பன் அண்ணா அவர்களையும், சாலை ராஜா முகமது அண்ணா அவர்களையும், சாலை திருஞான சம்பந்தம் அண்ணா அவர்களையும் மற்றும் எல்லா ஊர்களில் வந்திருக்கும் அனைவரையும் வேத ஓதும் பாடசாலை சார்பாக வரவேற்று மகிழ்கின்றோம். நம்ம தெய்வம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பாடுபட்டு, அதாவது பன்னெண்டு ஆண்டு காலம் குருபெருமான் கூட பின்னாலே சென்று மீண்டும் பன்னெண்டு ஆண்டு காலம் தவத்திலிருந்து மீண்டும் தொடர்ச்சியாக பன்னெண்டு ஆண்டுகள் இந்த மெய்யை கொடுப்பதற்காக அரும்பாடுபட்டு இந்த மெய்யை வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இனாமாக இலவசமாக வணங்கி வந்துட்டு இருக்கிறாங்க. நமக்கெல்லாம் தெரியும் தெய்வம்னா யாரு, அவங்களுடைய செயல் என்ன அப்படின்னா, நமக்கு எப்போ துன்பம் வருதோ அப்போ வந்து யாரை தேடுவோம்னா இறைவனை தேடுவோம். அந்த துன்பத்தின் பயன் நமக்கு அந்த நீங்குமான்னு கேட்டால் நீங்காது. உலகத்தில் உள்ள எத்தனையோ துன்பங்கள் இருக்கும், அதற்கெல்லாம் நம்முடைய மனதின் மூலமாக பிரார்த்தனை மூலமாக நம்ம வேண்டுகோள் பெற்றுக்கொள்வோம். ஆனால் அழியாத ஒரு செயல் இருக்குது, அதை பெறுவதற்கு நம்ம தெய்வங்கள் மட்டும்தான் முடியும். அப்போ தெய்வத்தை பற்றி பேசும்பொழுது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு விதமான கருத்துக்களை பேசுவாங்க. ஒன்று, இன்னும் காலங்கள் இருக்குது, பிற்காலங்களை பார்த்துக்கொள்வோம், நான் இன்னும் வாழ வேண்டிய வயசு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று, மரணத்திற்கு அற்பால வாழ்க்கை இருக்குங்கிறத மகான்கள் ஞானிகள் நமக்கு விட்டு சென்ற அந்த கருணை, அந்த இதை பற்றி யாருக்குமே தெரியறதில்லை. இதை பற்றி நம்ம தெய்வம் அவர்கள் இந்த மெய்வழி சாலையில நமக்காக வேண்டி எடுத்து வச்சு அதற்கு நிறைய செயல்களையும் எடுத்து வச்சு ஆதாரப்பூர்வமாக நிரூபணம் பண்ணி நிரூபிச்சிருக்கிறாங்க. இந்த செயலை பெறுவதற்கு தகுதியுடையவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆடுகளோ மாடுகளோ விலங்குகளோ அல்ல, மனிதன் ஒருவனே தான் அப்படின்னு சொல்லி அவங்க அதை நிரூபிக்கிறாங்க. அதுல சாவுல ரெண்டு வகை இருக்குன்னு சொல்லி நமக்கு திட்டமா அறிவிச்சிருக்காங்க. மரணத்திற்கு பின்பு சாவுல ரெண்டு விதம் இருக்கு. ஒண்ணு, யமன் கைவிட்டு அழுகி நாரி பிணநாட்ட ஜலத்திற்கு ஆளாகிறது. இன்னொன்று, அழுகாம நாராம முத்திய தேகத்துல புகுத்தாட்டி வைக்கிறது. இந்த செயலை பெறுவதற்குத்தான் இந்த மனிதகுலம் நமக்கு தரப்பட்டது, இனாமாக தரப்பட்டது. அப்போ நம்முடைய செயல் என்னன்னா, அந்த மெய்யான குரு பெருமான் யாரோ அவரை தேடி கண்டடைந்து அவர் என்ன சொல்கிறாரோ அவரின் படி நடந்தாலே போதுமானது. இந்த மெய்யான வாழ்வு நமக்கு கிடைச்சிடும். இதை வந்து மெய்க்கல்வி அப்படின்னு சொல்லி நமக்கு எடுத்து வச்சிருக்கிறாங்க. அப்போ ஒருவர் வந்து கடைசி நேரத்துல ஒரு உதறி உதறி சாவுவார். இந்த சாவை வந்து பார்த்தீங்கன்னா அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். அது யார் அனுபவிச்சுப்பாருன்னு கேட்டீங்கன்னா, மெய்யான குருபெருமான் அனுபவிச்சு நமக்கு பார்த்து அதை பத்தி நமக்கு சொல்றாங்க. அப்போ அந்த எல்லைக்கு அவங்க போய் பயணம் பண்ணி அதுல இருந்து நம்மளை மீட்டு கொண்டு வராங்க. இந்த செயலை செய்யறவங்க யார் செய்ய முடியும்னா தெய்வம் மட்டும் தான் செய்ய முடியும். அப்போ தெய்வம் எப்படி வர்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு இனமாக கொடுக்கப்பட்டது அறிவு. அந்த அறிவே ரூபந்தாங்கி நமக்காக வேண்டி இறங்கி வந்து இந்த பாடெல்லாம் பட்டு நமக்கு கொடுக்குறாங்க. அப்போ அதை நம்ம கண்டிப்பாக பெற்றுக்கொள்ளணும். அதற்கு தான் நம்ம வந்து ஒவ்வொரு மாதமும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா சபை அப்படிங்கிறத ஒன்று எடுத்து வச்சிருக்கிறாங்க. அந்த சபையில வந்து எல்லாருமே கலந்து கொள்ளணும். அதே போல் நமக்கு தினமும் வந்து பார்த்தீங்கன்னா தெய்வ நூல்களை படிக்கிறது, தெய்வ வாக்கியங்களை கேட்பது, அதன்படி நடப்பது, இதுவே நம்மளுடைய சிறு கடமையாக எடுத்துக்கொண்டு அதை நம்ம பழகி வரும்பொழுது இந்த மெய்க்கல்வியானது நமக்கு பலிதமாகிவிடும். அப்போ அந்த ஆசானே நமக்கு முன்னிருந்து இந்த செயலை வந்து ரொம்ப எளிமையாக நடத்தி கொண்டு போயிடுவாங்க. அப்போ அதற்கெல்லாம் தகுதியாக இருக்கிற நாம வந்து பார்த்தீங்கன்னா இந்த சபையில் எல்லாமே கூடியிருக்கிறோம். தொடர்ந்து எல்லோரையும் வரணும்னு கேட்டுக்கிறேன். அப்போ ஒரு ஆலயத்துக்கு போய் நம்ம வழிபாடு பண்ணுவோம். அந்த ஆலயம் எதுன்னா, மெய்யான தெய்வம் எங்கே இருக்கிறாங்களோ அவங்களை தேடி கண்டடைத்து அங்கே போய் வழிபாடு செய்வதே ஆலயம். அப்போ ஆலயத்திற்கு வந்து நம்ம முன்னோர்கள் எடுத்துருக்கிறாங்க, ஆலயம் தொழுவது சாலவும் நன்றுன்னு வச்சிருக்கிறாங்க. அப்போ அந்த ஆலயம் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா, மெய்யான குருபெருமான் எங்க இருக்கிறாங்களோ அதுதான் நமக்கு ஆலயமாக இருக்கிறது. அப்போ ஒரு மெய்குரு பெருமான் சன்னிதியில நமக்கு என்ன இருக்கும், என்ன பரிசு கிடைக்கும்னு கேட்டீங்கன்னா, மூச்சு அடங்கக்கூடிய ஒரு பரிசு கிடைக்கும். இதுதான் தெய்வம் வந்து தவம்னு சொல்லி நமக்கு எடுத்து வச்சிருக்கிறாங்க. அந்த தவத்தை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இனமா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்முடைய குரு பெருமான் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு விதமான செயலை செய்யக்கூடியவங்களா இருக்காங்க. படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைதல். இந்த ஐந்து விதமான வேலைகளையும் நம்ம குரு பெருமான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்கள தான் நம்ம வந்து குரு பெருமான் சொல்ல முடியும். அவங்களுக்கு அடையாளம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாசிக்கு வெளியே மூச்சு ஓடாது. அதே போல தன்னுடைய பிள்ளைகளுக்கும் நாசிக்கு வெளியே மூச்சு ஓடாமல் பண்ணக்கூடியவங்க, அந்த செயலை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அதுக்கு பேரு நிஷ்டைன்னு பேரு. நம்ம இறைவனுடைய ஒரே செயல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மனிதனை வந்து பார்த்தீங்கன்னா நித்திய தேகத்துல புகுத்தாட்டி அவருக்கு சொர்க்கத்தை கொடுக்கணுங்கிறது தான் இறைவனுடைய ஒரே குறி. அதற்கு தகுதி தான் இந்த மனிதன். அப்போ அவங்களை அடைந்து அந்த இன்பத்தை நம்ம பெறணும் அப்படிங்கிறது அவங்க அதுக்காக வேண்டி ஒரு கல்வியும் எடுத்து வச்சிருக்கிறாங்க. என்ன கல்வின்னு கேட்டால் அதுக்கு பேர் தான் மெய்க்கல்விங்கிறாங்க. இந்த மெய்க்கல்வி நம்ம பெறுவது வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான கஷ்டமோ நஷ்டமோ நமக்கு எடுத்து வைக்கல. நமக்கு வந்து அதை செய்யணும், இந்த வேலையை பார்க்கணும் அப்படின்னு பார்க்கல. அவங்களோடு இணைந்து அவங்க என்ன சொல்றாங்களோ அது மாதிரி நடந்தாலே இது நமக்கு வந்து கல்வியாக நமக்கு கிடைக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெய்வ எல்லையில வந்து பார்த்தீங்கன்னா விபூதின்னு சொல்றாங்க. விபூதினா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெற்றி தருகின்ற பூ போன்ற தீ என்றல்லவா பொருள். அந்த விபூதியானது எக்கோடி காலத்திற்கும் அழியாதது. அது கோடி சூரிய பிரகாச சுடர் என்றும் மாறாதது என்றும் தெய்வம் நமக்கு அருளி வழங்கியிருக்கிறாங்க. மனிதன் ஈசனாக ஆக்குகின்ற அந்த சக்தியுடையதுவே பிரகாசமான நிஜ விபூதி என்றும் மங்காததும் கங்காளன் பூசப்படுவதுமாகிய அதுவே அப்படின்னு சொல்லி நமக்கு தெய்வம் விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதனால அவங்க அருளை பெறுவோம். அதற்காக வேண்டி ஒவ்வொரு மாதமும் நடக்கக்கூடிய சபையில எல்லாரும் கலந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி வேண்டிக் கொள்கிறேன். நல்லோருக்கு நமஸ்காரம்.
இந்த இந்த.